இந்த கதை என் வாழ்வில் நடந்த ஒரு நாள் கூத்து. நான் கல்லூரி முடித்து இரண்டு வருடம் சென்னையில் வேலை பார்த்து அதன் பின்பு வேலைக்காக துபாய் சென்றேன். இந்த கதையை கேக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். அங்கு ஆரம்பத்தில் குறைந்த சம்பளம் தான். பின்பு மெல்ல படிப்படியாக ஒரு நல்ல நிலையை அடைந்தேன். அந்த நேரத்தில் என் வசதிக்காக கார் வாங்கினேன். துபாயில் லைசன்ஸ் வாங்குவது மிகவும் கடினம். அங்கு வேலை செய்பவர்களுக்கு அது தெரியும். நான் என் வருமானம் போதிய அளவு இருந்ததால் என் வீட்டிற்கு அனுப்பியது போக என் சொந்த தேவைக்காக சேமித்து வைத்த தொகையிலிருந்து பணத்தை எடுத்து லைசன்ஸ் பழகினேன். காரும் வாங்கினேன். எனக்கு அங்கு ஒரே மாதிரி வேலை கிடையாது. காலை இரவு என ஷிப்ட் மாறிக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் நைட் ஷிப்ட் நான் விரும்புவேன். நைட் ஷிப்ட் முடித்து காலை ஆறு மணிக்கு நான் தங்கும் ரூமிற்கு திரும்பிய பிறகு எனக்கு வெறும் தனிமை தான் மிச்சம். போனில் ஒரு ஆப்பில் தான் நான் பார்த்தேன். ஒரு பெண்ணை பார்த்தவுடன் எனக்கு தோன்றியது அவள் தமிழ் பெண்தான் என்று. நான் ரெக்வஸ்ட் கொடுத்து வைத்திருந்தேன். ஒரு மணி நேரம் கழித்து அவள் என்னை அக்செப்ட் செய்திருந்தாள். மதியம் மூன்று மணி போல் எழுந்து மதிய உணவை உட்கொண்டு விட்டு மொபைலை பார்த்தபோது தான் தெரிந்தது அவள் பெயர் அனிதா. நான் பேசத் தொடங்கினேன் அவரிடம். நா ஹாய் அனி ஹாய். அவள் ஹாய் சொன்னதும் அடுத்த கேள்வி நீங்கள் தமிழா என்று கேட்டேன். அவளும் ஆமாம் என்றாள். எந்த ஊர் என்ன என அனைத்து விவரங்களும் கேட்டு தெரிந்து கொண்டோம். அவள் சினிமா நடிகை அனுஷ்காவின் உயரம் உடல்வாகு நமீதா போல் இருந்தது. அவளின் வயது முப்பத்தெட்டு. இரு குழந்தைகள் உள்ளனர் எனவும் கணவர் டெய்லராக கடை வைத்துள்ளார் எனவும் என்னிடம் கூறினாள். வருமானம் குறைவாக இருந்ததால் கடன் பிரச்சனைகளை சமாளிப்பதற்காகவும் தான் தனியாக வெளிநாடு வேலைக்கு வந்ததாக என்னிடம் கூறினாள். என்னை பற்றிய அனைத்து விவரங்களும் கேட்டு அறிந்தாள். அவள் அஜ்மனியில் இருந்தாள். நான் துபாயில் இருந்தேன். காரை எடுத்து மிதித்தால் ஒன்றரை மணி நேரத்தில் சென்று விடக்கூடிய தூரம்தான். எனக்கு இரவு வேலை என்பதால் நான் மாலை துவங்கி தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். இருவரும் போன் நம்பர் மாற்றிக் கொண்டோம். அவள் போனில் பேலன்ஸ் இல்லாததால் தனக்கு ரீசார்ஜ் செய்து விட முடியுமா என கேட்டாள். நான் செய்து வைக்கிறேன் என்று கூறி ஐம்பது திராம்ஸ் ரீசார்ஜ் செய்தேன். இந்த போனில் எங்களுடைய பேச்சு தொடங்கியது. நான் என்ன வேலை செய்கிறேன், என்ன சம்பளம் என்றெல்லாம் கேட்கத் துணிந்தாள். நான் என்னுடைய வேலையை பற்றி கூறிவிட்டு சம்பளத்தை பற்றி கூறாமல் தவிர்த்தேன். அவளிடம் கேட்டேன், நீங்கள் எந்த வேலைக்கு வந்திருக்கிறீர்கள் என்று. தான் ஒரு ஏஜென்ட் மூலமாக இங்கு சீட்டு வேலை செய்வதற்கோ அல்லது அலுவலக கிளீனர் வேலை செய்வதற்கு வந்ததாக என்னிடம் கூறினாள்.
இதில் எனக்கு சிறிய சந்தேகம் இருந்தது. துபாயில் அவ்வளவு சீக்கிரமாக யாரையும் நம்புவதாக நான் இல்லை. காரணம், இங்கு கேம் விளையாடும் தொழில் செய்பவர்கள் இருக்கிறார்கள். அதில் பெரும்பாலானோர் பணத்தை பறிக்கும் கும்பல் என்று செய்தித்தாள் வழியாகவும் உடன் பணிபுரிபவர்கள் வாயிலாகவும் கேட்டுள்ளேன். பின்பு தொடர்ந்து பேசினோம். என்னை பற்றி அவள் கேட்ட பின்பு என்னிடம் எதற்காக நீ பேசுகிறாய் என கேட்கத் தொடங்கினார். எல்லாம் ஒரு பிரண்ட்ஷிப்புக்காக தான் என்று கூறினேன் நான். உன்னை விட பெரிய பொண்ணு நானு, என் கூட நீ பிரண்ட்ஷிப் வச்சு என்ன பண்ண போற என்று கேட்டாள். நான் சும்மாதான் என்று கூறினேன். எல்லாம் ஒரு துணையாக தான், நீங்களும் வேற ஒரு நாட்டுல இருந்து வந்து வேற ஒரு நாட்டுக்கு வந்து வேலை பாக்குறீங்க, நானும் அதே மாதிரி ஒரே ஊரைச் சேர்ந்தவங்களாயிருக்கும், ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்போம் அப்படின்னு பதில் சொன்னேன். இங்குதான் துவங்கியது பேச்சு. ஆறுதல் நான் என்ன சொல்ற என்று கேட்டாள். ஒரு எமோஷனல் சப்போர்ட் தான் அப்படின்னு நான் சொன்னேன். ஒன்னு கேட்கவா என்று கூறிக்கொண்டு என்னிடம் ஒரு கேள்வி கேட்டாள். கேளுங்க பதில் சொல்றேன் என நான் கூறினேன். உனக்கு உன்னை விட வயசுல பெரிய பொண்ணுங்க கூட பேசி இருக்கியா அப்படின்னு கேட்டா. நீ கேம் விளையாடி இருக்கிய என்றாள். கேம் என்றால் எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்றேன். ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காதடா, நீ என்ன மைண்ட்ல வச்சு பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நான் சொல்றேன், ஆனா ஃபுல்லா சொல்ல முடியாது என கூறிக்கொண்டு என்னுடைய கதைகளின் முதல் கதையான என் ராணி என் ராணி அத்தை கதையை கூறினேன். இது எப்ப நடந்துச்சு, நீ எப்படி இப்பவும் அவங்க கூட காண்டாக்ட்ல இருக்கியா என வரிசையாக கேள்விகள் கேட்டாள. மீதி விவரங்களையும் நான் கூறி முடித்தேன். சூப்பர் கதை டா, ஆனா உன்னால கேம் விளையாட முடியுமா என கூறி தயக்கத்துடன் நின்றாள். என்ன எது முடியுமா என்று கேட்கிறீர்கள்? சரி, நானும் ஓபனா சொல்ற. முற்றுப்புள்ளி. எனக்கு சென்னையில இருக்கப்ப பக்கத்து வீட்டு பையன் கூட கேம் விளையாடி இருக்கேன். என்னோட கணவருக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணாங்க. அதுக்கு அப்புறம் அவரால கேம் விளையாட முடியல. அதனால பக்கத்து வீட்டு பையன் கூட கேம் விளையாடினேன். ஆனா அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நிறுத்திக்கிட்டேன். கொஞ்சம் கடன் பிரச்சனை, அதனால ஏதாவது வேலை கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஏஜென்ட் மூலமாக துபாயில வேலை கிடைச்சிச்சு. இவ்வாறு அவள் கூறினாள். இப்போ எனக்கு ரொம்ப நாளா எந்த கேம் விளையாடும் இல்லாம இருக்கேன். அதுதான் உன்கிட்ட கொஞ்சம் கேம் விளையாட முடியுமான்னு கேட்டேன். அதுக்காகத்தான் ஆப் வந்தேன். எனக்கு வேலைக்கு நேரமானது. இதை தவிர்க்கவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் போனில் பேசிக்கொண்டே வேலைக்கு சென்றேன்.
எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நாம காலையில பேசுவோமா என கேட்டேன். பஸ்ல போணுமா இல்ல எப்படி என அவள் கேட்டறிந்தாள். இல்லை, என்னிடம் கார் உள்ளது, இங்கிருந்து பத்து நிமிஷம் தான் நான் வேலை செய்யும் இடத்திற்கு சென்று விடுவேன் எனக்கு கூறினேன். கார் வச்சிருக்கியா, உன்னோட காரா கம்பெனி காரா என வினாவினாள். நான் என்னுடைய கார் தான் என்னோட சொந்த தேவைக்காக வச்சிருக்கேன் என கூறினேன். அப்படின்னா உன்னால நாளைக்கு என்ன பார்க்க வர்றதுன்னா வர முடியும் வர முடியும் அப்படித்தானே என கூறினாள். அவளின் எண்ணம் எனக்கு நன்றாக புரிந்தது. மீ, நீங்க இன்னும் என்ன வாங்கன்னு கூப்பிடவே இல்ல, நான் எப்படி வர முடியும்? அனி, ஏன் நான் கூப்பிட்டா தான் நீ கேம் விளையாட வருவியா என கேட்டாள். மீ, நீங்க சொல்லணும், நான் வரட்டுமா வேணாமா? அனி, உன்னோட பிராயில் போட்டோ நல்லாதான் இருக்கு, இது உண்மையிலேயே நீதானா? மீ, ஆமா, இது என்னோட போட்டோ தான். அனி, நீ தானா? நாளைக்கு என்னை நீ பார்க்க வரியா? சும்மா கொஞ்ச நேரம் பேசலாமா? மீ, பேசலாம். ஒரு டீ சாப்பிட நான் கூட ஒன்றரை மணி நேரம் வண்டி ஓட்ட ரெடி தான். அனி, ஓகே, பார்த்து பத்திரமா வேலை பாரு, மார்னிங் நீ முடிவு பண்ணிட்டு சொல்லு, ஆனா என்னோட வீடு அட்ரஸ் அனுப்புறேன். நானும் என்னுடைய கம்பெனி வந்து சேர்ந்தேன். கம்பெனிக்குள் நுழையும் போதே என்னுடைய கேம் விளையாடனும் போல் இருந்தது. அன்று கம்பெனியில் அனைவரும் வெளியே நின்று கொண்டிருந்தனர். என்ன பிரச்சனை ஆச்சு என்று பார்த்து அறிந்து கொள்ள உள்ளே சென்றேன். நான் வேலை பார்த்த கம்பெனிகள் அம்மோனியா பைப் லைன் லீக் ஆகி இருந்தது. சரி செய்து கொண்டிருப்பதாக வேலையாட்கள் சொன்னார்கள். நான் உணவருந்துவதற்காக கேண்டீன் சென்று இரவு உணவை உண்டு விட்டு வந்தேன். வெளியே வந்த என்னிடம் மேனேஜர் கூப்பிட்டு இரவு வேலைக்கு யார் யார் வந்திருக்கிறார்கள் என பெயரை நோட் செய்து கொடுக்க சொன்னார். நோட் செய்து கொடுத்த பின்னர் அனைவரையும் வீட்டிற்கு செல்ல சொல், இன்று இரவு எங்கு வேலை செய்ய முடியாது, அம்மோனியா மிகவும் ஆபத்தானது என கூறினார். சம்பளத்துடன் கூடிய விடுமுறை. எனக்கு வேறு விதமான மகிழ்ச்சி, என்ன செய்வது என்று புரியவில்லை. வேலையாட்கள் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு செல்ல துவங்கினார். அதே நேரத்தில் நான் அவரிடம் போன் செய்து விவரத்தை கூறினேன். இன்னும் ரெண்டு மணி நேரத்துல நான் உங்களை பார்க்க ரெடியா இருக்கேன், உங்களோட லொகேஷன் மட்டும் தான் எனக்கு தெரியணும் என கூறினேன். ஹே கார்த்தி, இப்ப எப்படி முடியும்? என் கூட ஒரு கேரளா பொண்ணு ஹோம் மேட்டா இருக்கா, அதனால கொஞ்சம் கஷ்டம். பரவாயில்ல, டீ சாப்பிடலாம் என்று கூறினேன். டீ குடிக்க வா, எவ்வளவு தூரம் வருவ என வாடிய குரலில் கேட்டாள். நான் பார்த்து கொள்கிறேன் என கூறினேன். கம்பெனியிலிருந்து அனைவரும் வெளியேறிய பின்னர் நான் என்னுடைய காரை எடுத்து கண்டு அஜ்மல் நோக்கி சென்றேன்.
அவள் லொகேஷன் அனுப்பியிருந்தாள். அதை மேப்பில் போட்டு வைத்துவிட்டு காரை எடுத்து கண்டு கிளம்பினேன். திடீரென போன் செய்தாள். மீ, வந்துகிட்டே இருக்கேன், இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல வந்துடுவேன். அனி, என்னோட ஹோம்மேட் கேரளா பொண்ணு நைட் ஷோ படத்துக்கு போறா. வர்றதுக்கு எப்படியும் மூணு மணி நாலு மணி ஆகிடும். மீ, சரி அதுக்கு என்ன நீயும் போக போறியா? அனி, இல்ல நைட் டின்னர் சாப்பிட வெளியே போலாம்னு பார்த்தேன், நீயும் வரியா இல்ல வர்றப்ப ஏதாச்சும் வாங்கிட்டு வர்றியா? மீ, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. அனி, எனக்கு எதுனாலும் ஓகே தான். மீ, ஓகே நான் நல்ல ஃபுட் வாங்கிட்டு வரேன். அனி, உனக்கு எதுவும் தேவை நான் சேர்த்து வாங்கிட்டு வா என கூறினாள். இதை கூறும்போது அவள் அழுத்தி கூறினாள் எனக்கு புரிந்தது. அவளின் வீடு இருக்கும் ஏரியாவிற்குள் சென்றேன். மெயின் ரோட்டில் உள்ள பெரிய சூப்பர் மார்க்கெட் அருகில் காரை பார்க் செய்துவிட்டு இரவு உணவிற்காக சில பார்சல் வாங்கினேன். சூப்பர் மார்க்கெட்டிற்குள் சென்று வாழைப்பழம், ஆரஞ்சு மற்றும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் என அனைத்தையும் வாங்கினேன். பின்பு காரை எடுத்துக்கொண்டு அவளின் வீடு அருகே சென்றேன். துபாயை போல் இல்லை, மதுரையில் உள்ள ஏதோ ஒரு அடுக்குமாடி ஏரியாவை போல் இருந்தது. காரை ஒரு மரத்திற்கு அடியில் பார்க்கிங் போட்டுவிட்டு அவளுக்கு போன் செய்தேன். எந்த வீடு எங்க இருக்கு என கேட்டேன். ஏய் என்னோட ரூம்மேட் இன்னும் போகல டா, அதுக்குள்ள நீ வந்துட்டியா என்ன டென்ஷனாக கேட்டாள். பரவாயில்லை நான் வருகிறேன், அவளிடம் அறிமுகம் செய்து வை நண்பர் என்று என கூறினேன். மூன்றாவது மாடி சென்றடைந்தேன். காலிங் பெல் அடித்தேன். நார்மலாக பேசுவது போல் வாங்க எப்படி இருக்கீங்க என கூறிக்கொண்டே உள்ளே அழைத்துச் சென்றாள். அது ஒரே ஆள், ஒரு பக்கம் பாத்ரூம், அதை ஒட்டி ஓபன் கிச்சன், ஹாலில் இரண்டு பெட். இதுதான் அவர்கள் வீடு. அவளுடைய ரூமில் வெளியே செல்ல தயாராகிக் கொண்டிருந்தாள். என்னை கண்டதும் அவளிடம் சென்று ஏ சின்ன பையனாயிருக்கான் என மலையாளத்தில் கூறினான். அனிதாவும் சும்மா இரு, இவன் என்னோட பிரண்டு என கூறினாள். ஒருவித மக்களுடன் சிரித்து கொண்டே அவள் கிளம்பிக் கொண்டிருந்தாள். எனக்காக ஒரு டம்ளர் டீ ரெடி பண்ணி கொண்டு இருந்தாள் அனிதா. அவளுடைய மலையாளி ரொம்மேட்டிற்கு ஃபோன் வந்ததும் அவள் வெளியே கிளம்பி சென்றா. அதற்குள் நானும் டீயை குடித்து முடித்தேன். அவளிடம் சொல்லிவிட்டு அவளை என்றும் வெளியே சென்றதும் வந்தாள். என்னை இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டே சரி என்று நாங்க கேம் விளையாட ஆரம்பித்தோம். வாங்கி வைத்திருந்த ஸ்நாக்ஸை எடுத்து அவளிடம் கொடுத்தேன். அவள் எடுத்து சாப்பிட்டு கொண்டே எதுவும் பேசாமல் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். விடிய விடிய ஐந்து மணி வரை நாங்க கேம் விளையாடினோம். பின் எழுந்து இரண்டு காப்பி போட்டு கொண்டு ஒன்றை அவளிடம் கொடுத்தேன். குடித்து முடித்ததும் கிளம்ப தயாரானேன். காலிங் பெல் அடித்தது. அவளின் தோழி உள்ளே வந்தாள். என் பார்ஸ் மற்றும் மொபைல் எடுத்துக்கொண்டு இருந்தேன். என்னை பார்த்து ஒரு வித சிரிப்புடன் வந்து அமர்ந்தாள். இல்லை நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருந்தோம் என நான் சொன்னேன். ஆனால் அவள் உங்கள பார்த்தா பேசிக்கொண்டு இருந்த மாதிரி தெரியலையே, என்னவோ கேம் விளையாடிக் கொண்டிருந்த மாதிரி தானே இருக்கு.
சரி நான் கிளம்புறேன் என்று சொன்னேன். எங்க சார் அதுக்குள்ள கிளம்புறீங்க, இருங்க கொஞ்ச நேரம் என்கிட்டே பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொன்னா. இல்ல எனக்கு ஆபீஸுக்கு நேரமாச்சு, அதனாலதான் சீக்கிரமா போகணும். சரி பிரண்டு இங்கு இருக்காளே அவளை பார்த்துட்டு போலாம், ரொம்ப நாளாச்சு அவளை பார்த்து அவளுக்கு புடிச்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். என்னையும் உங்க பிரண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க, எனக்காக எந்த ஸ்வீட்டும் வாங்கி தர மாட்டீங்களா? சரி நான் போய் வாங்கிட்டு வந்துட்டா. இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம், நான் சும்மா சொன்னேன். இன்னொரு ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, நான் படத்துக்கே போகல, மூணு மணி நேரமா வெளியில நின்னு கேமை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. என்ன சொல்றீங்க, நீங்க இங்கேயே தான் இருந்தீங்களா? ஆமா, என்னோட பிரண்டு திடீர்னு படத்துக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டா, அதனால தான் திரும்பி வந்தேன். பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் கேம் விளையாடிட்டு இருந்தீங்க. சரி எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு நானும் எங்க கேம் விளையாடுவதை பார்த்துட்டே நின்னுட்டு இருந்தேன். அதாவது கேம் விளையாடுறது ஒன்னும் பெரிய தப்பு கிடையாது, நீங்க ஒன்னும் நினைக்கல இல்ல. சரி சரி அடுத்த வாரம் வரும்போது என் கூடயும் கேம் விளையாடிட்டு போங்க சரியா? நான் சென்று வருகிறேன் என கூறி முற்றுப்புள்ளி. நானும் விடை பெற்றேன். மீண்டும் அவளை நான் சந்திக்கவில்லை. ஒரு நாள் கூத்து என்பது போல நல்ல கேம் விளையாட ஆக இருந்தது அந்த அனுபவம்.